சப்பா, எப்பப்பப்பப்பப்பா, என்ன வெயில், என்ன வெயில். பிரியமா இந்தா புடி. ரேஷனில் 1 கிலோ சர்க்கரை கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க, இந்தா கரும்பு புடி.
இதெல்லாம் வேண்டாம்ப்பா எனக்கு.
வேற என்ன வேணும்? கரும்பு கொடுத்தாங்க, வேற என்ன வேணும்?
சரி நில்லுங்களேன் ஒரு நிமிஷம். எங்கே நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கீங்க?
சும்மா
எங்கே கவர்? எங்கே
என்ன கவரு?
ரேஷனில் கவர் கொடுப்பாங்களா? அந்த கவர் எங்கே?
என்ன கவருமா கொடுத்தாங்க?
இங்கே வாங்க, இங்கே வாங்களேன்.
ஒன்றும் இல்லையே.
இது எனக்கு வேண்டாம், எனக்கு கவர் மட்டும் கொடுங்க.
ஏய், குடும்ப தலைவனுக்கு தானே எல்லா கவரும் சேரும்.
யார் சொன்னா? குடும்ப தலைவிக்குதாக தான் எல்லாமே பொங்கல் பரிசு கொடுக்கறதே குடும்ப தலைவிக்கு தான். கவரை கொடுங்க, கவரை கொடுங்க.
மக்களே பாருங்கள், வழிபறியாக இருக்குது.
நான் 1000 ரூபா வாங்கிட்டேன் ரேஷனில்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பொங்கல் பரிசு வாங்கிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Gopi Achu advance happy Pongal.
பண்ணிடுங்க friends. Happy Pongal.